அண்ணாமலை நம்ம அம்மையப்பன் துணை. நான் பேசி வர்றது இந்த சமூக வலைத்தளமாக நிறைய பேருக்கு பிடிக்காது, நிறைய பேருக்கு புரியாது. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த சமூக வலைத்தளம் மூலமாக லட்சம் பேர் பேசிக்கிட்டு வர்றாங்க, கோடி பேர் பேசிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த பேசிக்கிட்டு வர்றதெல்லாம் அவங்கவுங்களோட சுய சுய புத்திக்கு தோணுற மாதிரி சொல்லிக்கிட்டு வர்றாங்க அந்த மாதிரி. அப்போ ஒன்றே ஒன்று இந்த பாரத பூமியில் சிந்திக்கணும். மதங்கிறது மதங்கிறது பிரிவினை பார்த்துட்டாலே அவனுக்கு இந்த ஆன்மீக நாட்டம் எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். உலகத்தில் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மார்க்கத்தை பின்பற்றுறதுக்கு காரணம் என்னென்னா மொழி. இந்த மொழியை வச்சு தான் ஒரு ஒரு மார்க்கங்களை பின்பற்றுறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த இந்தியா பூமி இல்லை பாரத பூமி எப்படி வேணாலும் சொல்லிட்டு போங்க. ஆனால் இந்த ராமன் சீதா கதை இது என்னன்னு இந்த பாரத பூமியில தெரிஞ்சிருந்தா இங்கே மத கலவரம் வராது. பாபர் மசூதி த தகர்க்கப்பட்டு அடுத்தப்பல ராமர் ஆலயம் வராது. அப்போ இந்த இந்த பாரத பூமிக்குள்ள இந்த ஆன்மீக துறவிமாறு பெரிய பெரிய ஞானிகள் போல இந்த சமூக வலைத்தளத்தில் பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் படித்த பாட புத்தகம் ஒண்ணுதான், வேற எதுவுமே இல்லை. ஆனால் அதை திருத்துறதுக்கு புத்தி, சிந்திக்கிறதுக்கு புத்தி சரியா செயல்படாது. ஏன்னா எவனோ உருவாக்கி வச்சுட்டு போவான், அதை படித்த உடனே அதுதான் சத்தியம். எவனோ உருவாக்கி வச்சுட்டு போனதை இவன் கல்விங்கிற கத்த உடனே அது படிச்சு பாடம் தான் உண்மை அப்படின்னு தான் இந்த பாரத பூமியில நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ராம்கோ, இந்த ராம்கோ என்பது வட சொல்லு. இது தமிழ்ல ராமனை, தமிழ்ல ராமன். அப்ப இதுல எது ஆதி? இந்த ராம்கோ வட சொல்லு வடநாட்டுல, இந்த ராமனை இது தமிழ். இது ரெண்டும் ஒண்ணுதான். வட சொல்லு தமிழ் கண்ணு. பழனி பாலசமுத்திரம் அரி. இந்த ராம்கோ இப்ப தமிழ். அராம்கோ அரசு சவுதி. அப்ப இதே ராமனோட அரசு தான் அந்நிய நாட்டில் இருக்கு. ஆனா அது தெரியாது. ஆனா ராமன் வேற, அது வேற. தமிழ் மொழி நாடு கண்ணு. கா கா என்பது ஆதி, கீ என்பது வட சொல்லு. அப்ப இந்த கீயத்தான் ஓம் ஹரி ஓம் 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 ஓம் ஹரி ஓம். தமிழ் சொல்லு தமிழ்.
அல்லாஹ் வட சொல்லு. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அப்பன். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். திருவடி வெளிச்சம். இந்த கண்ணு, இந்த கண்ணுக்கு தான் மொழி, மதம். ஆனா அப்பன் திருவடி இந்த வெளிச்சம் தான். இந்த வெளிச்சம் இல்லைன்னா மனித இனமே இல்லை. ஓம் ஹரி ஓம். Saudi, Saudi. Aramco, Aramco அரசு. அப்போ உடலுக்குத்தான், உடலுக்குத்தான் சரி தவறு, புத்திக்கு தான் சரி தவறு. அப்ப இந்த பாரத பூமியில அது வேற மதம், இது வேற மதம். பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் ஆலயம் கட்டினது மத கலவரம். இதெல்லாம் இந்த பாரத பூமியில உருவாகும் போது ரெண்டு ஒன்று தான், ரெண்டு ஒன்று. நீ ராமங்கிற, அவன் ராம்கோங்கிறான். அப்ப இதுல ராமன், ராமன் தமிழ், ராம்கோ வட சொல்லு. அப்போ ராம்கோ, அப்ப இந்த ஆ என்பது தமிழ், ராம்கோ என்பது வட சொல்லு, அதாவது ஹிந்தி. இந்த ஹிந்தி இந்த தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டாடக்கூடாது கொண்டாடக்கூடாதுன்னா இந்த ஒரு விஷயத்த மனிதன் புரிஞ்சுக்கிட்டான்னா இங்க உள்ள அரசியல்வாதிகளுக்கு வேலை கிடையாது. மதங்கிற பேர்ல கலவரத்தை உண்டு பண்ண முடியாது. இந்த சினிமாக்காரங்க நாட்டை ஆள வர்றது ஆள வர்றது இந்த வருடம் எல்லாத்துக்கும் மரணம் தான். அட்டாக்கு அட்டாக்கு எல்லாத்துக்கும் மரணம். கொஞ்ச காலம் சினிமாவில் நடிச்சு மக்களோட புத்தியை பூரா திசை திருப்பிட்டு சங்கம் சேர்க்குது. சங்கம் தவிர்க்க சொன்ன சோழனின் பேரனிடம் கர்வம் தவிர்க்க சொல்லு. அதோட அர்த்தம் இன்னைக்கு வர எவனுக்கும் புரியல. இவர் வருவாரு, அவர் வருவாரு, எல்லாத்துக்கும் மரணம் தான். அட்டாக்கு வெளிச்சம் சொல்லிட்டு இவனுக்கு நாடு என்ன, மொழி என்ன, மதம் என்ன, ஆண்டவன் என்ன. ஆண்டவன் உன் மாதாபிதா. உன் மாதாபிதா எங்க இருந்து உருவாகுனாங்க? குதிரைக்கு புறமே வேர்க்கும், ஆனைக்கு அகத்துல வேர்க்கும். ஆனா மனிதனுக்கு புறமே வேர்க்கு, அகமும் வேர்க்கு. இது தெரியுமா? புறமே வேர்க்கு, அகத்துக்குள்ளே வேர்க்கு. ஆனா குதிரைக்கு புறமே வேர்க்கும், ஆனைக்கு அகத்துக்குள்ள வேர்க்கும். ஆனா இந்த மனித இனத்துக்கு அகத்துக்குள்ளே வேர்க்கும், புறமே வேர்க்கும். அப்ப அகத்துக்குள்ள வேர்க்கிறது இரவு, புறமே வேர்க்கிறது பகல். ஆனா குதிரைக்கு ஓடும் போது உடம்பு வேர்க்கும், ஆனைக்கு அகத்துலதான் வேர்க்கும். அண்டம் பிண்டம் அண்டம் பிண்டம் பிளந்து வந்த ஒரு தண்டாயுதம், ஒரு ஒரு கோல், ஒரு ஒரு மனிதனோட உள்ளுக்குள்ள ஒரு கோல் சக்தி, ஒரு சுழற்சி. இந்த சுழற்சி மண்ணுக்கு சமர்ப்பிச்சா இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லது. ஆனா அது யாருமே சொல்லலை. இப்ப நான் உச்ச நீதிமன்றத்தை வச்சு ஏன் பதிவு போடுறோம்னா, ஆலயம் என்பது நீதி, ஆலயம் என்பது நீதி. அந்த நீதி தான் பாபர் மசூதி, திருவனந்தபுரம் பத்மநாப கோயில், திறக்கப்படாத கோயில் அந்த சவுதி அரசோட இது. சவுதி ராமநாடு. இந்த ராமநாடத்தான் அவன் அராம்கோ நாடு, சவுதி அரேபியா அப்படிங்கிறான். அப்ப இந்த ஆ வந்துட்டாலே தமிழ் சொல்லு, அப்ப ராம்கோ வட சொல்லு. அப்ப இந்த ராமனைத்தான் சவுதி அரேபியால அவன் நாட்டுக்கே பேர் வச்சிருக்கிறான். ஆனா இங்க வந்து பாபர் மசூதி அடிச்சுட்டு ராமர் ஆலயம் கட்டிட்டு உடம்பு பூரா எரிச்சு நாயாவும் பன்றியாவும் காக்காவும் ஆகிறது தடுக்கணும். இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம்னா என்ன பொருள்? கண்ணு தான். அந்தர்களா தான் இந்த பூமியில இருக்கிய அந்தர்கள். உங்களுக்கு கண்ணு இருந்தும் கண்ணு இருந்தும் தினம் தினம் எரிகிறது தவறுன்னு எவனுமே சொல்லல. இவன் எப்படி சொல்லுவான்? இவன் சிவன், சிவன் சாம்பல் எடுத்து பூசினாருன்னு அறியாமையில இருக்கிறான். மூடன், மூடனுவோ முட்டாள்கள். அம்மை அப்பன் துணை.